இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சாலே நமக்கு ninety nine point nine nine percent problem முடிஞ்சிச்சு சார்.
இந்த சக்ஸஸை கொண்டு வர முடியும் அப்படின்னு அவர் பிலீவ் பண்ணுறதுனால தான் எல்லாருமே என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட் வந்து நம்ம அச்சீவ் பண்ண போகிறோம் ஃபியூச்சரில்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நமக்கு தெரிஞ்சு அதில் இன்வால்வ் ஆகிட்டு உள்ளே போனோன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும்.
ஓவரால் மிஷன் ஃபார் நம்மளுடைய ரியல் எஸ்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவுட்லுக்கில் டூ ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ் வந்து ப்ராஜெக்ட்ஸ் வந்து நம்மளுடைய இது ஆல்ரெடி இப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறதும்.
டூ த்ரீ இயர்ஸ்லேயே என்னோட பெரிய லைஃப் ஸ்டைல் மாறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன் சார்.
ரியல் எஸ்டேட்னாலே இவ்வளோ இருக்கா, இவ்வளோ பெருசாக இருக்குமான்னு இங்கே வந்தப்புறம் தான் தெரியுது.
புதுசாக ஒரு கிளைண்ட் கிட்ட பேசும்போது உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் பத்தாது, கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். ஏன்னா நம்ம கம்பெனி ஒர்த் அவ்வளோ இருக்குது.
ஒரு மரம் எப்பயுமே தோப்பாகாது. இந்த எல்லா எல்லா எம்ப்ளாயும் எல்லாருடைய டெவலப்மெண்ட்டுக்கு ஏற்று அவங்கள திரும்ப திரும்ப க்ரோ ஆன் பண்ணிட்டா இந்த என்எஃபிடின்றது பெரிய லெவலப்பாக தெரியுன்றது என்னோட நம்பிக்கை.